نصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكتب على نفسه الرحمة. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் ஆறாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். Allah நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை Allah ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும் Allah தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு சூரத்துல் அன்ஆம் முழுவதுமாக ஓதி முடிக்கப்பட்டது. இந்த சூரத்துல் அன்ஆம் ஒரே தடவை இறங்கப்பட்ட ஒரு சூரா. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வஹி என்பது சில நேரங்களிலே ஒரு 2-3 ஆயத்துகள் வரும், சில நேரங்களிலே ஒரே ஒரு வார்த்தைகள் மட்டும் வரும், சில நேரங்களிலே ஒரு சூறாக்களாக வரும். அப்படி சூறாக்களாக வந்த வஹியில ஒன்றுதான் மிகப்பெரிய ஒரு வஹி, மிகப்பெரிய ஒரு சூறாவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துல் அன்ஆம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் காலையில் சஹாபாக்களுக்கு சூரத்துல் அன்ஆம் ஓதி காண்பித்தார்கள். அப்போ ஒரே சூறாவாக ஏறத்தாழ ஒரு 1.25 ஜுசுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே வஹியாக அருளப்பட்ட சூரா சூரத்துல் அன்ஆம். இந்த சூரத்துல் அன்ஆம் எங்கே அருளப்பட்டது? மக்காவில் அருளப்பட்டது. அப்போ மக்காவில் அருளப்பட்டனால இந்த சூறாவில் பெருசா சட்டம் எல்லாம் இருக்காது. Allah தஆலா சட்டம் எல்லாம் இந்த சூறால சொல்லலை. ஒரு 3 விஷயங்கள் Allah இந்த சூறாவில் சொல்லி காட்டுகிறான். முதலாவது, அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும். இரண்டாவது விஷயம், அல்லாஹுவிற்கு இணை வைக்க கூடாது. மூன்றாவது விஷயம், ஆகிரத்தினுடைய செய்திகள். இந்த மூன்று மாத்திரம்தான் தொடர்ந்து தொடர்ந்து இந்த சூறாவிலே வரக்கூடிய விஷயங்கள். நீங்கள் எக்காரணத்திற்கொண்டும் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடாதீர்கள், எக்காரணத்திற்கொண்டும் ரப்பை மாத்திரம் நீங்கள் வழிபடுங்கள். அதே போல அல்லாஹ்விற்கு ஒரு நாளும் இணை வைக்காதீர்கள், ஆகிரத்தை பற்றி நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், கபருக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை Allah இந்த சூறாவிலே திரும்ப திரும்ப Allah சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு ஆயத்து வ கதப அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, Allah ரஹ்மத்தை தன் மீது கடமையாக்கி கொண்டான்.
பொதுவாக Allah மனிதர்கள் மீது கடமையாக்கலாம். தொழுகையை Allah மனிதர்கள் மீது கடமையாக்குறான். Allah சில விஷயங்களை கட்டளைகளை வானவர்கள் மீது கடமையாக்கலாம். சில கட்டளைகளை Allah ஜின்களின் மீது கடமையாக்கலாம். ஆனா Allah தன் மீது ஏன் கடமையாக்க வேண்டும்? அல்லாஹுக்கென்று கடமை ஏதாவது இருக்கா? இல்ல, அல்லாஹுக்கென்று கடமை என்பதும் கிடையாது. Allah தனக்கு கடமையாக யாரும் ஆக்கவும் முடியாது. ஆனா Allah ஒரு விஷயத்தை தன் மீது கடமையாக்குறான்னு சொன்னா அது என்ன விஷயம்? Allah ரஹ்மத்தை, கிருபையை தன் மீது கடமையாக்கி கொண்டிருக்கிறான் என்பதாக இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம். அருமையானவர்களே, ரஹ்மத் Allah குரானில் ஒரு சூறாவை ஆரம்பிக்கிற போது நாம் தொடங்குகிற வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ரஹ்மான் ரஹீம் என்கிற இரண்டு வார்த்தைகள், ஒன்று கிருபையாளன், இன்னொன்று Allah இரக்கமானவன். இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டுதான் நாம குரானை தொடங்குறோம். ஏன் Allah 99 பெயர்கள் இருக்கிறது, 99 அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, இந்த இரண்டு பேரை மட்டும் Allah ஏன் குறிப்பிட்டு தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னா உலமாக்கள் விளக்கம் சொல்றாங்க. ரஹ்மான் என்பது கிருபையாளன். என்ன கிருபையாளன்? Allah ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கும் Allah கிருபையாளன். ஒரு மாற்று மத அன்ப சகோதரருக்கும் Allah கிருபையாளன். அதனாலதான் பார்க்கிறோமா இல்லையா, அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறான், ஆனால் அல்லாஹ்விற்கு அவனுக்கும் உணவு அளிக்கிறான். அல்லாஹ்விற்கு மாற்றம் செய்து கொண்டிருக்கிறான், Allah அவனுக்கும் நீர் புகட்டுகிறான். இன்னும் சொல்ல போனா முஸ்லிமை விட செழிப்பா இருக்கக்கூடிய ஆள் மாற்று மத அன்பர்கள். ஏன்? அல்லாஹ்விடத்தில் அந்த ரஹ்மான் என்கிற தன்மை இருக்கிறது. ரெண்டாவது சொன்னாங்க ரஹீம் என்கிற தன்மை. அது எப்போ வெளிப்படுகிறது? Allah ஈமான் சொன்ன மனிதர்களுக்கு மறுமையிலே அந்த இரக்க தன்மையோடு நடந்து கொள்கிறான் என்பதாக சொன்னான். அப்போ ஒரு குரானை ஆரம்பிக்கிற போதும் ரஹ்மான் ரஹீம் என்கிற வார்த்தையை கொண்டு, குரான்ல ஆக மொத்தம் ரஹ்மான் என்கிற வார்த்தை ஏறத்தாழ 44 இடங்களில் வருகிறது. 44 இடங்களில் ரஹ்மான் என்கிற வார்த்தை, ரஹீம் என்கிற வார்த்தை 92 இடங்களில் வருகிறது. மொத்தம் 136 இடங்களில் இந்த ரஹ்மான் ரஹீம் கிருபையாளன் இரக்கமுடையவன் என்கிற வார்த்தை குரானிலே வருகிறது என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, Allah எவ்வளவு இரக்கமுடையவன் சொன்னா, ஒரு 100க்கு தன்னுடைய ரஹீம் அந்த இரக்க தன்மையிலிருந்து Allah ஒரே ஒரு சதவீதம் தான் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறார். 100 இரக்கத்தன்மையிலிருந்து ஒரே ஒரு சதவீதம். அந்த ஒரு சதவீதத்தினுடைய இரக்கத்தன்மை தான் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு காட்டுறா, ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு காட்டுறா, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு காட்டுறான், ஒரு குழந்தை தன்னுடைய தாய்க்கு காட்டக்கூடிய இரக்கம், ஒரு பசு தன்னுடைய கன்றுக்கு காட்டக்கூடிய இரக்கம், அதே போல ஒரு குருவி தன்னுடைய குஞ்சுக்கு காட்டக்கூடிய இரக்கம், இதெல்லாம் 100ல 1% தான். இந்த 1%த்தையே தாங்க முடியல, உள்ளம் ஈர்த்து விடுகிறது. இரக்கமானவர்கள் என்பதாக பெயர் பெற்று விடுகிறார்கள். ஆனா அதெல்லாம் தாண்டி Allah 99 இரக்கமுடையவனாக இருக்கிறான். 99% இரக்கமுடையவன்.
இந்த 1% Allah இந்த உலகத்துல கொடுத்திருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. Allah அவ்வளவும் இரக்க முடியவனாக இருக்கிறான். சரி, இந்த இரக்கத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அல்லாஹினுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளணும், கிருபை ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளணும், எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? உலமாக்கள் சொன்னாங்க, உலகத்துல யார் அடியார்கள் மீது கிருபையுடையவர்களாக இருப்பார்களோ Allah அவர்கள் மீது கிருபை உள்ளவராக இருக்கிறான். அடியார்கள் மீது கிருபை உள்ளவராக இருக்க வேண்டும். ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடத்திலே ரஹ்மத்துடைய கிருபையுடையவனாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடத்திலே கிருபையுடையவனாக இருக்க வேண்டும். ஒரு தொழிலாளி, ஒரு முதலாளி தன்னுடைய கீழே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளிடத்திலே கிருபையுடையவராக இருக்க வேண்டும். இரக்கத்தன்மையுடையவராக இருக்க வேண்டும். எப்பவுமே சிடு சிடுன்னு இருக்கக்கூடாது. நாம சிடு சிடுன்னு இருந்தா அல்லாஹ்வும் சிடு சிடுன்னு தான் இருப்பான். அப்போ நாம இரக்கத்தோடு நடந்து கொண்டா அல்லாஹ்வும் இரக்கத்தோடு நடந்து கொள்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் தன்னுடைய ஹதீஸ்ல சொன்னாங்க. நீங்க பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டினால் வானில் உள்ளவர்கள் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான்னு சொன்னாங்க. ஏழைகள் மீது நீங்கள் கிருபை செய்தால் Allah உங்கள் மீது கிருபை செய்வான். ஒரு விதவை மீது நீங்கள் கிருபை செய்தால் Allah உங்கள் மீது கிருபை செய்வான். அநாத பிள்ளைகளை நீங்கள் இரக்கம் காட்டினால் Allah உங்களுடைய பிள்ளையின் மீது Allah இரக்கம் காட்டுவான் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த ரஹ்மான் ரஹீம் வ கத்தப நஃப்ஸிஹி ரஹ்மா இந்த ஆயத்து இருக்கிறதே, இன்னைக்கு உலகம் முழுக்க ஒருத்தர் தன்னுடைய பொருளை கொண்டு உடல் தியாகத்தை கொண்டு எந்த இடத்திற்கு சென்று எந்த திரையை பிடித்தால் துவா கபுலாகுமோ அந்த காபத்துல்லாவினுடைய திரையில எழுதப்பட்டிருக்கிற வாசகம் இந்த வாசகம். வ கத்தப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, Allah தன் மீது ரஹ்மத்தை கடமையாக்கி கொண்டான் என்கிற வாசகம் இருக்கிறது, இது காபத்துல்லாவினுடைய திரையில் எழுதப்பட்டிருக்கிற வாசகம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, Allah அவ்வளவு இரக்க முடியவனாக இருக்கிறான். உலமாக்கள் சொன்னாங்க, இன்னும் Allah எவ்வளவு இரக்க முடியும்னு சொன்னா, உலகத்திலே எத்தனையோ சமுதாயத்தை Allah வேரோடு Allah அழித்திருக்கிறான். ஆது கூட்டத்தினர் ஒரே அடியாக அழிச்சான், Allah சமூக கூட்டத்தினரை ஒரே அடியாக Allah அழிச்சான். ஆனா இந்த உம்மத்தினரை Allah அழிக்கல. இந்த உம்மத்தின் மீது Allah இரக்கம் காட்டியிருக்கிறான் என்பதாக சொன்னாங்க. இரண்டாவது விஷயம் சொன்னாங்க, இந்த உம்மத்தினுடைய பாவங்களை Allah வெளிப்படுத்தல. ஒரு உம்மத்து இருந்துச்சா Allah ஒவ்வொரு நாளினுடைய பாவங்களும் அவங்க வீட்டு வாசல்ல தொங்க விடப்படுமா? இன்னைக்கு அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம வீட்டு வாசல் பத்தாது, தனியா ஃபிளெக்ஸ் போர்டு வைக்கணும். ஒரு நாளைக்கு எவ்வளவு பொய், எவ்வளவு புரட்டு, எவ்வளவு அடுத்தவர்கள் பத்தி தவறான எண்ணங்கள். அப்போ சொன்னாங்க, Allah மனிதர்களுடைய பாவங்களை மறைச்சிருக்கிறான். இன்னொன்னு சொன்னாங்க, Allah மனிதனுடைய பாவங்களுக்கு கேள்வி கணக்கு மறுமையில வச்சிருக்கிறான். தினமும் தண்டனை சொன்னா Allah பாதுகாக்க வேண்டும், அதனுடைய நடைமுறையை வேறையா இருக்கும். Allah அப்படி செய்யல, மனிதனுடைய பாவங்களை மறைச்சிருக்கிறான், மனிதனுக்கு தண்டனையே ஹிசாப கேள்வி கணக்கு Allah மறுமையில வச்சிருக்கிறான் என்பதாக சொன்னான். மேலும் சொன்னாங்க, Allah இந்த மனிதனை உடனுக்குடனே தண்டிக்கிறது கிடையாது, Allah இரக்கம் விடுறான். எந்த அளவுக்கு தௌபாவினுடைய வாசல் இந்த உம்மத்திற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, ஒரு மனிதன் சக்கராத்தினுடைய ஹால்ல இருக்கக்கூடிய நிலை வரைக்கும் தௌபாவினுடைய வாசல் திறந்து இருக்குது. எப்ப வேணுமானாலும் தௌபா செய்யலாம். வாழ்க்கையில எத்தனையோ பாவம் செஞ்சுட்டார், ஆனா மூத்து நேரத்துல அல்லாஹ்வினுடைய பயம் வந்துருச்சு, அல்லாஹ்வினுடைய அச்சம் வந்துருச்சு, நான் மூத்தாக போறேன், என்னுடைய கபருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், உடனே அல்லாஹ்விடத்துல கையை தூக்கி 2 சொட்டு கண்ணீர் விட்டுட்டான்னு சொன்னா அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சிடறான். அப்போ தௌபாவினுடைய வாசல் அல்லாஹ் திறந்து வச்சிருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். அது அருமையானவர்களே, அல்லாஹ் இவ்வளவு இரக்கமுடையவன், கிருபையுடையவனாக இருக்கிறான். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதம் இது ரஹ்மத்துடைய மாதம், அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெறக்கூடிய மாதம். அதனாலதான் இந்த 10 நாட்கள்ல அதிகமா என்ன துவா ஓதுறோம்? அல்லாஹ் ரஹம்னா பி ரஹ்மதிக யா ரஹ்மர் ரஹ்மீன். எவ்வளவு ஓத முடியுமோ ஓதுங்க. இந்த ரமலானுடைய 10 மாதத்துல அல்லாஹினுடைய ரஹ்மத்தை எவ்வளவு பெற முடியுமோ பெறணும். அல்லாஹினுடைய ரஹ்மத்து கொஞ்சம் ஒரு அடியான் மேல உரசிட்டு போயிட்டாலே பெரிய விஷயம். லைட்டா மேல டச் ஆயிருச்சு, பெரிய விஷயம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரமலானுடைய காலங்கள்ல என்னுடைய ரஹ்மத்தினுடைய போர்வையை கொண்டு உங்களை போத்துறேங்கிறான். நாம வேணான்னு இப்படி தட்டி விட்டு ஓடனா இது எவ்வளவு பெரிய நஷ்டம் அருமையானவர்களே. அதனால அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். வல்ல ரஹ்மான் அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெற்ற அடியார்கள் நம்மளை சேர்த்தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.